மனத்தை தாக்கிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. பறவை ஒன்று வர்ணங்கள் வேறு, பாடல் ஒன்று ராகங்கள் நூறு. இந்தா தொண்ணூறு நாளில் உனக்கு கடன் அடையக்கூடிய வாய்ப்பும் பரிசும் கிடைக்கும். உன் பிள்ளைய உனக்கு சொல்லுக்கு கட்டுப்பட வச்சு நல்வாழ்வை அமைச்சு செட்டாக்கி தரேன். போயிட்டு வா. அடுத்து என் குடும்பம் ஒன்று சேர முடியாமல் மனவேதனையில் இருக்கும், என் தொழிலையும் நல்லாக்கி தரணும், கடனை தீர்க்கணும்னு கேட்டு வந்தவன். கப்பலுக்கு போன மச்சான் உட்காருடா தம்பி. செல்லெல்லாம் ஆன் பண்ணியிருக்கியா ஆஃப் பண்ணி வச்சுருக்கியா? ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த யூடியூப்பை ஆஃப் பண்ணுங்க. என்ன இழுக்கியரு? உன்னுடைய கடன்களை நான் தீர்த்து தந்துருந்தேன். அதே மாதிரி உன் குடும்பம் ஒன்று சேராமல் மூன்று பிரிவாக இருக்கும். இந்த முப்பெரும் பிரிவு நீங்கி ஒருமைக்கு வருமா வராதான்னு கேட்டேன். வரும். ஒரு வருஷ காலம் பொறுமையாக இருக்கணும். எல்லாத்தையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துருந்தேன். உனக்கு பணத்தை தந்து புதிய தொழில் ஒன்று ஆரம்பிச்சிட்டாரேன். நல்லா இருப்பான். என் பிள்ளை நடக்குமா நடக்காதா? என்னப்பா? ஆ சரி, புறப்பட்டாச்சா? அப்படியே என்ன பஸ்ஸு கிடைக்காதோ? சுவாமியே சரணம். ஆமாம், மகாசக்தியா மகாலட்சுமியா இரு. மூளை கனியை வாங்கிக்க. ரெண்டு பேரையுமே நடக்க வச்சிடலாம்ப்பா, கவலைப்பட வேண்டாம். நடக்கவும் வச்சிடலாம், நல்லா பேசவும் வச்சிடலாம். நான் சொல்லக்கூடிய புண்ணிய தீர்த்தம் ஆடி வந்தால் உங்களுக்கு பாவ வினைகள் நீங்கும். எந்த மனிதனுக்கும் தற்காலத்தில் நான் ஒரு பாவமும் செய்யலைன்னு தான் சொல்லுவான். ஆனால் முன் ஜென்மத்தில் என்ன பாவம் நிகழ்ந்தது என்ற ஊழ்வினை பயனை யாரும் அறிய மாட்டாங்க. புரியுதா? ஊழ்வினை பயனால் வந்த வினை இவ்வளவு நாள் இந்த முடக்கங்கள் இருக்க வேண்டும், இவ்வளவு நாள் கழித்து தீர வேண்டும் என்னும் விதியமைப்போடு இந்த பிள்ளைங்களை ஒரு தெளிவாக கொண்டு வந்து என்கிட்ட விட்டுருக்கிய. வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ளே ராமேஸ்வரம் போய் மூழ்கி புண்ணிய தீர்த்தங்கள் ஆடி அங்கே கொடுக்குற விபூதியோடு என்னை வந்து பாருங்கள். உன் பிள்ளைய நடக்க வச்சு ஊர்மைக்க வாழ வைக்கிறேன். வாங்க பக்கம். ஆ கர்மசாமிக்கு வாமா.
படிப்பும் ஏறல, ஒன்றும் படிக்கணுன்னே மனசு வைக்கல.
யாருக்கு மாற்றி தரேன், முதல்ல தீர்த்தமாடி வாங்க.
ரெண்டு பிள்ளைங்களுக்குமே நல்லா படி.
நல்லா இருமா, போயிட்டோம்.
குண்டு சாமி குண்டு குண்டு.
அதே நாகர்கோவில் எல்லை. என் பொண்டாட்டி புத்தி மாறுமா ஐயா? ஐயா என் ராசா கால் வந்துட்டு வாப்பா. அப்படி யார் ஜெயிச்சா? பொண்டாட்டி புத்தி மாறிடுச்சுன்னு சொல்லி யார் ஜெயிச்சா? ஒருத்தரும் ஜெயிக்கலை. என்னடா தம்பி உன் பொண்டாட்டிக்கு
எப்பவுமே என்ன என்ன மனசில் எப்பவும் தகராறு தான்.
கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். சும்மா எங்கேயும் போய் கேட்ட இடத்துலலாம் செய்வன கோளாறு இருக்குது, தகடு வச்சுருக்கான் அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவான். ஆனால் அது தொண்டு தொட்டு வந்த விஷயம். தகடு வச்சு வரல, செய்வனையும் வரல.
சரி.
அவளுடைய பிறப்பிலேயே அவள் சண்டாச்சாரத்தோடு பிறந்தவா. உன் குடும்பத்தை ஒட்ட விட மாட்டா, உன்னையும் மதிக்க மாட்டா.
ஆமாம், சரி
அவள் சொல்கிறத நீ கேட்கணும்னு நினப்பா. நீ வச்ச பணத்தை காணணும்னு துடிப்ப, அவள் மறைந்து நின்று சிரிப்பா. கால் வந்துட்டு வா. இதெல்லாம் பொண்டாட்டி. அவள் மனநிலைகள் மாறும் அப்படின்னு உத்தரவாயிருக்க. தை மாதம் வர பொறுமையாயிரு வா.
சரி
அவளுக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லைன்னு ஒரு சின்ன விஷயம் நடக்கும்.
சரி சரி.
அப்பொழுது உன்னுடைய உண்மையான அன்பை புரிய வச்சு அவளை திருத்திட்டேன். நல்லா இருப்பா, இனி நஷ்டம் ஏற்படாது, வருமானம் பெருகும், புண்ணியம் அடைவாள். இவன் பொண்டாட்டி மனத்தை திருத்த வந்திருக்கான், இன்னொருத்தன் என் பொண்டாட்டிக்கு புத்தியை திருத்தித்தான்னு கேட்கான். வாடா, மனசு வேறு, புத்தி வேறு, உடல் வேறு, உயிர் வேறு, உணர்வு வேறு, அறிவு வேறு, மனம் வேறு, எல்லாம் வேறு வேறு வேறு. அது என்ன இடிச்ச புளி சாரா வேறா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. எனக்கா? ஓ சரி சரி சரி, அந்த லைன், சரி சரி. வெற்றிவேல் முருகனுக்கு. வெள்ளிமலை முருகன் எங்கடா இருக்கான்?
திருச்செந்தூரில் நாங்கள்
வெள்ளிமலை முருகன் திருச்செந்தூரில் இருக்காரான். அப்போ அதை நான் திருச்செந்தூர் முருகன் சொல்லியிருக்க மாட்டேனா?
முருகன்.
உங்கள் ஊரில் வெள்ளிமலை முருகன் இருக்கார் தெரியுமா?
ஆமாம்,
பின்ன என்ன? கால் வந்துட்டு வா.
நலங்கூரில்.
ஆ பாப்பா, மூன்று முறை உன் மனைவியை பௌர்ணமியிலிருந்து மூன்று முறை கூட்டிட்டு வா. அவளை திருத்தி தாரேன், புரியுதா?
ஆ,
இழந்ததை மீட்டித்தாரேன்,
பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு ஆப்ரேஷன்.
காப்பாற்றி தாரேன், எந்த ஆபத்தும் வராது, தைரியமா இரு, வெற்றி உண்டு.
ஆ
போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வில் சேரி. என்ன சேரி? வில் சேரி. வீல் சேரி இல்லை, வில் சேரி.
எவ்வளோ நேரம் காத்திருக்கணும்? பட்னியாக இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
நாகர்கோவில் உத்தரவு பிறகு பேசுவோம்பா, போய் உட்காந்துக்கலாம். வில்சேரி கண்ட கண்ட காட்சியெல்லாம் கண்ணுக்குள்ள தெரியுதம்மா,
உட்காருங்க போய்.
காணாத சொப்பனங்கள் சிந்தனையில் வருகுதம்மா, யாரோ சொல்வது போல நெஞ்சுக்குள்ளே இடிக்குதம்மா. அது செய்வன கோளாரா திட்டு வரப்பாடா என்னன்னு சொல்லி என்னையும் தெளிவாக்கணும் அம்மா. வா பக்கத்தில் சொந்த பந்தங்கள்லாம் பணத்தை சேர்த்து வச்சுட்டு சொத்துக்காக செய்வனை வச்சு உன் பிள்ளைய கொன்னுப்புட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பிள்ளைக்கும் உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி என்னை நாடி வந்திருக்க. நீ காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா.
அவர் அனுப்பி வச்சாரு. சத்தியம், இது சத்தியம். நேத்து தான் போக சொன்னேன்.
அமைதி அண்ணே, அமைதி அண்ணே. உலகத்திலே கிடைக்காததுன்னே அமைதி கிடைக்குமா உலகத்தில்? எங்கே கிடைச்சிது? நம்ம இடத்துல கிடைக்கும்னு தானே வந்திருக்கோம். அமைதியாக இருங்க வா. அதனால் அந்த செய்வனை கோளாறுங்கிற சக்தியை நான் நீக்கி உயிர்கண்டம் இல்லாமல் காப்பாற்றி உன் பிள்ளைக்கு தெளிவை கொடுக்க. இந்த கனியை புழிஞ்சு கொடு, இந்த கனியை வச்சு கும்பிடு.
எனக்கு பா- எனக்கு பாதிக்க வைக்கிறாங்க சாமி அவரு.
அந்த பாதிப்பு நடக்காது, உன் காது அடைக்காது. போயிட்டு வா,
சரி சார். அவன் எப்படி இருக்கானோ சாமி அங்க.
நல்லா இருக்கான், போயிட்டு வா.
இது வீட்டுல வச்சுக்கிறதா சாமி? இது வீட்டுல வச்சுக்கிறதா?
இது வீட்டில் வச்சு இவனுக்கு கொடுக்கணும், இதை வீட்டில் வச்சு கும்பிடணும். உன் பையன் வீட்டுக்குள்ளே மலம் கழிச்சு போட்டிருக்கான்,
அதான் சாமி, நான் எனக்கு உயிரெல்லாம் நான்
போய் பார்த்து வந்தேன். சரிப்பா, நல்லா இரு, போயிட்டா போயிட்டா போயிட்டா, அழாத போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. நீங்கள் வில்சேரியா? உட்காருங்க வார. திருவாடனை நல்லா இருக்கீங்களா? இங்க வா. தேக்கு ஒரு கனையடி எவ்வளோடா?
மூவாயிரத்தி ஐநூறு ஐநூறு
மூவாயிரத்தி ஐநூறு. பர்மா தேக்கா நம்ம நாட்டு தேக்கா?
நாட்டு
பர்மா தேக்கு எவ்வளவு?
அது கூட
மரக்கடை வச்சுருக்கீங்களா? நல்லா ஓடுதா இப்போ?
ஆ ஆ சும்மா நம்ம நாட்டு மரம்.
சரி, காலில் வந்துட்டு வா. சு ஒன்றும் இல்லைப்பா. ஏ ஒன்றும் இல்லைடா, ஏன்டா கவலைப்படுற? இந்தா மகனே, உன்னுடைய தொழில் முடக்கமில்லாமல் ஆனந்தமாக ஓடும், நிறைய லட்சங்கள் கிடைக்கும், சந்தோஷமா இரு. என்ன படிக்க போகிற?
படித்து கலெக்டராவா, நல்லா இருக்கு. ஓகே, நீட்ஸில் எப்பவுமே எழுதி படிக்க பழகு, புண்ணியமாக இருங்க. போயிட்டாங்க.
தம்பி நீட்டில்.
எஸ், படிச்சிருவோம், நல்லா இருங்க எல்லாரும். அதனால் என் பேரை போட்டு ஓட்டிக்கா, உன் கடன்லாம் தீரும், செல்வம் வந்து சேரும். ஒன்று, உன்னுடைய ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றுறேன். உனக்கு இருக்கக்கூடிய நோயை தீர்த்து தெளிந்த முறையில் வாழ வச்சு தாரேன். உங்கள் பிள்ளைங்களுடைய ஆயுளுக்கு பங்கமில்லாமல் ஆக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வாங்க. வெற்றி மாலை கொடுப்பா.
மணி.
இந்தாப்பா, இந்த மாலையை வீட்டில் விளக்கில் போட்டுக்கோ. இந்த கனியை உன் வண்டியில் கட்டிக்கா, செல்வங்கள் சேரும், தொழில் பெருகும். வேறு என்னடா வேணும்?
பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ஐஸ்வர்யமாக எல்லா பிள்ளைகளும் நல்லாயிருக்கும். அந்த ரெண்டாவது பிள்ளையினுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்க, அதை தீர்த்து நிம்மதியாக வாழ வச்சிட்டார். நல்லா இருப்பான், போயிட்டான். அதே திருவண்ணாமலை பகுதி பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. யாருக்குப்பா?
மகனுக்கு ஆப்ரேஷன் பண்ணிருக்கு.
என்ன செய்யணும்? கால் வந்துட்டு வா. ஆ, வாடா தம்பி வா. உன்னுடைய பையனுக்கு சனி பகவானுடைய பார்வையின் காரணத்தினால் ஒரு காலில் பங்கம் ஏற்பட்டன.
ஆமாம் சார்.
இதுக்காக மந்திரம் தந்திரம் இருக்கும்னு நினைச்சி சொன்னால் அது மாபெரும் குற்றம். இப்போ உன் பிள்ளை தொண்ணூறு நாளில் ஏந்தி தெளிவாக நடமாடி காயங்கள் ஆறி தெளிந்த மனிதனாக வாழ்வான். கால் வந்துட்டுவான். வேற என்னடா வேணும்?
பொண்ணு நல்லா படிக்கணும் சார்.
படிக்க வச்சு தாரேன், அரசு உத்தியோகத்துக்கு போவா. நல்லா இரு. கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்த மகன் பையனை கூப்பிடுது, ஆம்பளைய கால் வந்துட்டு வா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பாஸ்போர்ட் எடுத்திருக்கியா? எடுக்க வேண்டியதானே. வெளிநாட்டு யோகம் இருக்குல்ல, போக வேண்டியதானே. கையப்படி கண்ணை மூடு. சரி, கால் வந்துட்டு வா.
கழிந்த ரெண்டரை ஆண்டு காலங்களாக தொழில் விருத்திப்படாமல் கடன்பட்டு வேதனை அடைஞ்சிருக்கிற, வீடு சம்பந்தமான மனக்குழப்பமும் துயரமும் வீட்டில் இருக்குது. இவைகளை தீர்த்து தெளிவாக்கி தந்தால் போதுமில்ல, வேற என்ன வேணும்?
தொழில் நல்லா முன்னேறணும் சாமி.
இந்தா முடக்கத்தை தீர்த்தாச்சு, தொழிலை நல்லாக்கியாச்சு, சந்தோஷமா இருக்கு.
தொழிலே ஆண் ஆண் குழந்தை
கருப்பசாமின்னு பேர் வைப்பியா?
கண்டிப்பாக.
பிறந்தாச்சு போ. கருப்பசாமிக்கு ராணிப்பேட்டை பகுதி வேலூர். வாமா, எந்த ஊருமா உனக்கு? கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. ஏக்கா இரு, உத்தரவு இருக்கு, பேரக்கூடாது, உட்கார போயிட்டாங்க. ஆறு சூபை நீர். என்னடா வேணும் தம்பி? உங்கள் ஏரியாவுக்குள்ளே போய் பார்த்தேன், செங்காளம்மனும் அங்காளம்மனும் வராங்களே, ரெண்டும் இருக்காங்களே. என்ன வேணும் உங்களுக்கு?
வியாபாரம் நல்லா நடந்து எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை தீரணும்.
இந்த கையை சிக்குன்னு புடி, ரெண்டு பேரும் கண்ணை மூடிக்கா, கால் வந்துட்டு வா. அமைதி. வே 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 வே. ஆ அப்படியா? பையன் இங்கே வந்து நின்றுக்கலாம்னு நினைக்கிய? கடன்களாக வெளியூருக்கு போயிடலாம்னு ஒரு பிளான் போட்டீங்களா? ஏன் நடக்குதையே? உங்களுக்கு துயரங்கள் தீரக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு, புரியுதா உங்களுக்கு? அதனால் ஆடி அமாவாசைக்கு உள் பாதி கடனை தீர்த்து என்னைய சந்தோஷமாக பார்க்க வருவீங்க. எதிர்பாராமல் பணம் வரும். இந்தா நல்லா இரு, மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தம் அடைவாய் அம்மா.
நம சிவாய.
வீட்டுக்குள்ளே சிவலிங்கம் வைத்து வழிபடுவாயாக, அருள் பெற்று வாழ்வாய், புண்ணியம் பெறுவாய். அதே வேலூர் எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது. யாரை பற்றி கேட்க வந்திருக்கு? வரலாம் வரலாம். உங்கள் பாதையில் பிள்ளைன்னா ஆம்பளை, எங்கள் பாதையில் ரெண்டுமே ஒன்று தான். கால் ஒன்று வரலாம். என்னம்மா வேணும்? காசே தான் கடவுளப்பா. இந்த வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, பெற்றவ மனதே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. உன் பிள்ளைய போய் பார்த்தேன், உங்களை பற்றி அவளுக்கு இரக்கமான மனசே இல்லை.
நீங்கள் அவளுக்காக நிறைய முயற்சி பண்ணுறீங்க. உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இணங்கி வராத மனக்குழப்பம் அவள் உள்ளத்தில் இருக்குது. அவள் கல்லா இருக்கா. அதனால் அவளை தெளிவுபடுத்தி உங்கள் வழிக்கு கொண்டு வந்து வாழ வச்சா தான் நீங்கள் நிம்மதி அடைய முடியும். அப்படி இல்லைன்னா அது தலைகுனிவான வழியில் கொண்டு போய் விட்டுரும். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. உன் வழிக்கு பிள்ளைய வர வச்சு வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தரேன்டா. நல்லா இருக்கும், வெற்றியாக்கி தரேன்.
கடை நல்லா போகணும் சாமி.
இந்தா, அள்ளி தந்த பணம் அளவில்லாது பெருகும்.
கடை கூட கொஞ்சம் ம் சரி.
இதுக்கு தான் கொடுத்துருக்கேன், கட்டி வச்சுக்கோ போ, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு வே வாயை திறக்க விட மாட்டேங்கிய. வே வேலூர் எல்லை, வேலூர் எல்லை திருமணம் பற்றி கேட்க வந்தது. யாருக்குக்கா திருமணம்? கால் விட்டு வரலாம். கண்ணிலே நீரதற்கு காலம் எல்லாம் அழுவதற்கு, நெஞ்சிலே நினைவதற்கு, வஞ்சகரை மறப்பதற்கு, கண்ணிலே நீரதற்கு. பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம்
பையன் மனத்துக்குள்ளே வேற எதுவும் குழப்பம் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்
நாங்கள் இல்லைன்னா எந்த குழப்பம் இல்லைன்னா பையன்
அப்படின்னு நீ நினச்சி வாழுத. ஆனால் எனக்கு தெரியாமல் இருக்குமா? கால் வந்துட்டு வாங்க. நான் பாட்டு பாடினதுக்குள்ளே அத்தனையும் அடக்கம். பாம்பு வருதே, எங்கேருந்து வருது? அப்படியா, சரி வாங்க. ஏக்கா, நாகம் சம்மந்தமான கோயில் எங்கக்கா இருக்குது?
பக்கத்து பக்கத்து
பக்கத்தில் இருக்கா? ம், வாங்க.
ஓம் சக்தி.
உன் பிள்ளைக்கு நாகம் சம்பந்தமான குறை இருக்கு. அந்த நிலைகளையெல்லாம் மாற்றி ஆவணி மாதம் திருவோணத்துக்கு உள்ள நல்ல வரனா கொண்டு வந்து வாழ்க்கையை அமைச்சு தரேன். நல்லா இருக்கும், வெற்றி அடைஞ்சு மங்களமாக வந்துச்சார்.
சாமி காசிக்கு போனேன், அங்கே ஏதோ சோக்கடை பட்டுச்சு சாமி.
உடம்பு சரி.
காசி.
உடல்நிலை பாதிக்கப்பட்டது.
ஆமாம்
இனி உடலுக்கு ஆபத்தில்லை, உயிருக்கு கண்டமில்லை. சென்று வரலாம். இந்தாங்க, செல்வ சிறப்பாக இருங்க மக்கா. பெங்களூர்,
நீங்க போய் உட்காருங்க, நீங்க போய் உட்காருங்க.
பெங்களூர்
வேலூர்லாம் போய் உட்காருங்க.
அவ்வளோதான். வேலூருக்கு இன்னைக்கு உத்தரவு அவ்வளோதான்.
கால் வந்துட்டு வரலாம். கால் வந்துட்டு வா. என்னப்பா வேணும்? பெங்களூரே வேணுமா? எனக்கு எப்படிடா எழுதி கொடுக்க முடியும்? என்ன வேணும்?
எங்கள் வீட்டுக்காரர் ஏப்ரல் மாதத்துக்குள்ளே சைன் பண்ணி மாணவியும் வேணான்னுறாங்க.
அப்படியா? டைவர்ஸ் பண்ணுறார, கால் வந்துட்டு வா. உனக்கு அவர் வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும்.
மனசை மாற்றி அவர் புத்தியை மாற்றி.
அவர் மனத்தை இன்னொரு ஆள் மாற்றி வச்சிருக்கும் போது இவர் எப்படி மாறுவார்? மாற்றி தெளிவு பண்ணி உன் மாங்கல்யத்துக்கு பங்கமெல்லாம் ஆக்கி தந்தால் போதும்லாம்.
ஆமாம்.
கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். இந்தா இன்னும் ஒரு சான்ஸ் தந்து உங்களை வாழ வைக்கிறேன். மாறிடுவான், நிம்மதியாரு. இந்தா இருபது நாள் ஆகும் போய்ட்டான்.
எவ்வளோ நாள் ஆகும்?
அதே பெங்களூர் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தவங்க. என்னடா பிள்ளை எங்கே இருக்காங்க, என்ன செய்தார்?
தொழில் செய்கிறாரு, தொழில்
காலில் வந்துட்டு வாங்க.
ஒன் சைடாக நில்லுங்க.
என்னப்பா கிளியாக வருது, கேட்டு பார்ப்போம். உன் பிள்ளையினுடைய அம்சாந்திரத்தை போய் பார்த்தேன். இப்போ கொஞ்சம் பணங்கள்லாம் கடன் வாங்கி தான் அந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கான். இதுக்கு முன்னால் இன்னொரு இடத்துல இருந்து கொஞ்சம் மனவேதனையெல்லாம் அடைந்து நஷ்டங்களை தாண்டி தான் இப்போ வந்திருக்கோம். இந்த தொழிலில் உங்களுக்கு சறுக்கு இல்லாமல் வெற்றிகரமாக நடந்து வந்தால் போதுங்களா?
வேற வேலை கிடைக்காதாப்பா?
வேறு வேலை கிடைக்கும், ஒரு வருஷ காலம் இருக்குக்கா, அது வரை கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிட்டுதியா? கால் வந்துட்டு வா. இந்தா வா. உன் மனசுப்படி உன் பிள்ளை நல்லா வாழுவான். ஓராண்டு காலத்தில் இந்த தொழிலையும் உருவாக்கி வெற்றியாக்கி தரேன். அவனுக்கு வேறு பணியும் செஞ்சு தரேன். நல்லா இருக்கும். இந்தாப்பா புண்ணியமாயிரும். கர்ப்பசாமிக்கு திருமணம் முடித்த வாழ்க்கையில் மன அழுத்தம் இருக்குன்னு யாருப்பா கேட்டு வந்திருக்கா? திருமணம் வாப்பா வா வா. யாருக்குண்ணே? பையனுக்கு, மகளுக்கு. கால் வந்துட்டு வரலாம்.
சேர்ந்து வாழ வச்சா போதுமா? கொஞ்சம் மந்திரந்திரம் பண்ணி பையனை கொஞ்சம் தன் பக்கம் இழுக்க வேலை பண்ணியிருக்காங்க. குழப்பம் இல்லாமல் இருக்க வச்சு தரேன். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே கொஞ்சம் மனசு சரியில்லை. வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். பெங்களூரா? ஆ, அப்படியா? பெங்களூர் ஒரு வேலூர் இருக்கோ? கருப்பசாமிக்கு இந்தாப்பா, ரெண்டோரையும் இணை பிரியாமல் நிம்மதியாக வாழ வச்சு தரேன். அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடனையும் தீர்த்து தரேன்.
பொண்ணுக்கு வேலை
ஆறு மாதத்துக்கு பிறகு தெளிவு கிடைக்கும். போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? என்னப்பா பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கா?
அல்சூரில் இருக்கு, பெங்களூர்.
என்ன செய்தவளுக்கு?
கடன் கொடுத்து ரொம்ப மாட்டி
கால் வந்துட்டு வரலாம். உட்காந்து காக்கா, இடம் தான் இருக்கா நிறைய. ஃபோன்லாம் ஆஃப் பண்ணுங்க.
அப்படி
உன் பிள்ளைக்கு பணத்தை வர வச்சு தந்துடுறேன், இல்லைன்னா போலீஸ் கேஸ் ஆகும். அந்த கேஸ் வராமல் காப்பாற்றி செல்வத்தை வர வச்சா போதுமில்ல, பகையில்லாமல் ஆக்கி தரேன். இந்தாப்பா ஜெயிச்சு வா.
பையனுக்கு உடம்பு பையனுக்கு உடம்பு
அவனுடைய உடல்நிலை ஆராய்ந்து பார்த்தேன். நரம்பியல் சம்மந்தமாக பிணி இருக்குது, நின்றும் சரியாக இருக்கலாம். போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சொரண்டை.
நீங்களாம் போங்க.
எந்த ஊருண்ணே? சொரண்டை. எந்த ஊர்?
கணவன் மனைவி.
பெங்களூர். அப்படியே பார்க்க சொன்ன நீங்கள் பார்க்காம போயிட்டீங்க. ஆய் சொல்லமானசாமி வராரா? இருக்காரா உங்கள் வீட்டு பக்கம்?
ஆமா, இருக்காரு இருக்காரு.
இருக்காரா?
சீவலப்பெருமாள்
இருக்காரு. அதானே பார்த்தேன். ரொம்ப கோபக்காரன் போல இருக்கு. என்ன ஹாவ் வாவ் சத்தம் போடுது. காளித்தாய் இருக்காளா? காளியம்மா கால் வந்துட்டு வாங்க.
இருக்கார். உச்சி மகாளி.
உச்சினி மாகாளி. ஏய் சிலையா, சிலையா, நிறைய பணங்கள் லாஸ் ஆகிட்டீங்க.
ஆமாம்.
ஒரு வீடு எல்லை சம்மந்தமாக கொஞ்சம் குழப்பங்களாக இருந்துச்சு, தீர்ந்து போச்சா?
வீட்டு குழப்பம் தீர்ந்து போச்சு. இங்கே.